நாளை ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை. இந்த பூஜையை முதல் நாளான இன்று மாலையில் இருந்தே தொடங்க வேண்டும் என்பது நியதி. அதாவது நம் வீட்டில் அம்பாள் விக்கிரகத்தை வைத்துக் கொண்டோ அல்லது கலசத்தில் அம்பாளை ஆவாகனம் செய்தோ முதல் நாளான வியாழக்கிழமையில் அம்பாளை நம் வீட்டுக்கு அழைக்க வேண்டும். அப்படி அம்பாள் அழைப்புக்கு முன்னதாக பூஜை அறையை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். பூஜை செய்யும் இடத்தில், அம்பாளை கொண்டு வந்து வைக்கும் இடத்தில், கலசம் வைக்கும் இடத்தில் மாக்கோலமிடலாம், காவி கோலமிடலாம். மாலையில் சூரியன் அஸ்தமனமாகிற வேளையில் கலசத்தில் அம்பாளை ஆவாகனம் செய்து அழைத்து வந்து பூஜை அறையில் கோலமிட்ட இடத்தில் வைக்க வேண்டும். முதல் நாள் மாலையில் கலசத்துக்கு மஞ்சள் குங்குமமிட்டு பூக்களிட்டு சர்க்கரை பொங்கல் அல்லது பாயசம் என நைவேத்தியம் செய்து ஆராதிக்க வேண்டும். வரலட்சுமி பூஜை தினத்தில் நமக்கு தெரிந்த அம்பாள் ஸ்லோகங்களை பாராயணம் செய்யலாம். நூற்றி எட்டு போற்றி சொல்லி ஒவ்வொரு போற்றி சொல்லும்போதும் பூக்களைக் கொண்டு அர்ச்சிக்கலாம். இந்த பூஜையில் அக்கம்பக்கத்து பெண்களை அழைத்து அவர்களுக்கு மஞ்சள், குங்குமம், ஜாக்கெட் பிட், முடிந்தால் புடவை, வளையல் என மங்களப் பொருட்களை வழங்கலாம். நம்மை விட பெரியவர்களிடத்தில் நமஸ்கரித்து ஆசீர்வாதம் பெறுவதும் நம்மை விட சிறியவர்களெனில் அவர்களுக்கு ஆசி வழங்குவதுமாகச் செய்யலாம். எங்கள் குடும்பத்தில் வரலட்சுமி பூஜை செய்ததே இல்லை. அந்த வழக்கம் எங்கள் புகுந்த வீட்டில் இல்லை. ஆனால் நான் செய்ய விரும்புகிறேன். அப்படி செய்யலாமா என்று பலருக்கும் குழப்பங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கங்கள் உண்டு. குலதெய்வ வழிபாட்டை சீரும் சிறப்புமாகச் சிலர் செய்வார்கள். இன்னும் சிலர் தங்களின் குடும்பத்தில் இறந்த கன்னிப்பெண்கள் முதலானவர்களை கடவுளாகவே பாவித்து படையல் போடுவதை வழக்கமாக கொண்டிருப்பார்கள். இப்படி குலதெய்வ வழிபாட்டையும் பித்ருக்கள் வழிபாட்டையும் குறைவரச் செய்தாலே போதுமானது. அந்த வீட்டில் எந்த துர்தேவதைகளும் நுழைய முடியாது. அமைதியும் ஆனந்தமுமாக அந்த வீடு திகழும். அதேபோல் இதுவரை வரலட்சுமி பூஜையை செய்யாத குடும்பமாக இருந்தாலும் அந்த பூஜையை முறையே அறிந்து கொண்டு வயது முதிர்ந்த பெண்களின் ஆலோசனைகளின் படிவரலட்சுமி பூஜையை தாராளமாகச் செய்யலாம். விரத சூடாமணி எனும் நூல் லட்சுமி வழிபாடு நம் வாழ்விலும் குடும்பத்திலும் மிக மிக முக்கியம் என விவரிக்கிறது. அதேபோல் வரலட்சுமி பூஜை என்பதும் மாங்கல்ய பலம் தந்து தீர்க்க சுமங்கலியாக பெண்களை வாழச் செய்யும் பூஜை. இந்த வரலட்சுமி பூஜையை முழு ஈடுபாட்டுடனும் பக்தியுடனும் எவர் செய்தாலும் அவர்கள் இல்லம் தேடி மகாலட்சுமி வருவாள். அவர்களின் வீட்டில் ஐஸ்வர்ய கடாட்சத்தை நிரந்தரமாக இருக்கும்படி அருளுவாள் என அறிவுறுத்துகிறது.